சென்னை வடபழனியின் பரபரப்பான சாலை சற்று ஓய்ந்திருந்தது. செந்தில், பிப்டி ஃபைவ் வயது நிரம்பிய ஏடிஎம் காவலாளி, தன் மரநாற்காலியில் அமர்ந்து தன் ரேடியோவில் ஒலிபரப்பான பழைய பாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு அது ஒரு சாதாரண இரவு. அதிகாலை வரை கண் விழித்திருப்பதுதான் அவரது வேலை. திருச்சி சாலையில் உள்ள ஒரு பெரிய வங்கியின் ஏடிஎம் அது. செந்தில் வழக்கம் போல கதவை திறந்து வைத்து உள்ளே இருக்கும் இயந்திரங்களை நோட்டமிட்டார். அப்போது கதவின் கண்ணாடிக்கு வெளியே ஒரு நிழல் தெரிந்தது. உயரமான மெலிந்த உருவம். முகத்தை மறைக்கும் கருப்பு தொப்பி மற்றும் நீளமான கோட் அணிந்திருந்தது. அந்த உருவம் ஏடிஎம் ஐ நோக்கி வரவில்லை. மாறாக செந்திலையே வெறித்து பார்ப்பது போல் ஒரு உணர்வு. அசாதாரணமாக உணர்ந்த செந்தில் ரேடியோவின் ஒலியை குறைத்தார். அந்த உருவம் சில வினாடிகளுக்கு அங்கேயே நின்று சட்டென்று தெருவின் இருளில் மறைந்தது. கண்ணுக்கு தெரிந்தது வெறும் பிரமையாக இருக்குமோ என்று நினைத்துக் கொண்டார் செந்தில். ஆனால் அவரது உள்ளுணர்வு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்று எச்சரித்தது. மறுநாள் அதிகாலை ஏடிஎம் திறக்கும் நேரம். செந்தில் அவரது நாற்காலியில் இல்லை. மாறாக கதவுக்கு அருகேயே அவரது உடல் இரத்த வெள்ளத்தில் கிடந்தது. அவரது தலையின் பின்புறம் பலமாக தாக்கப்பட்டிருந்தது. ஏடிஎம் இயந்திரங்கள்.